இந்தாங்க,
கிழிச்சு படி.
இது அப்படியே தாங்க படிக்க முடியும். கார்டுங்க.
படுறா.
உயர்திரு பிரம்மச்சாரி பரமசிவம் பிள்ளை அவர்களுக்கு கோவூரில் உங்களுடைய சொற்பொழிவு நடத்த ஏற்பாடு செய்திருக்கிறோம். எந்த தேதிக்கு வருகிறீர்கள் என்பதற்கு உடன் பதில். இப்படிக்கு செயலாளர் தண்டம்.
வெள்ளிக்கிழமை வர்றதா எழுது.
சார்,
அடுத்ததை அப்படியே படி.
அப்படியே படிக்க முடியாதுங்க, கவருங்க.
கிழிச்சுத்தான் படிய.
படிக்கிறேங்க. அன்புள்ள பிரம்மச்சாரி பரமசிவம் அவர்களுக்கு உங்களின் காதலி.
அடே சங்கரா, என்னடா படிச்ச?
நான் எழுதி படிக்கலங்க, வந்த லெட்டர்ல அப்படி எழுதி இருக்குதுங்க.
பார்த்து படி.
சரிதாங்க. உங்களின் காதலி ஆண்டாளின் அன்பு இச்சு இச்சு இச்சு.
என்னடா இச்சு இச்சு இச்சு?
அதுதாங்க முத்தங்கள்.
அபச்சாரம் அபச்சாரம். ஆஞ்சநேயா, அனுமந்தையா, காசிநாதா. ஐயோ, நல்ல சமயத்துல தீர்த்த வேற கொட்டி போச்சு.
குருவே, இது எவ்வளவு நாளாங்க நடக்குது?
அரைஞ்சு பல்ல உடைச்சிருவேன்.
இருங்க, மீதியையும் படிச்சிடறேன், அப்புறமேல் மொத்தமா உடைங்க.
படி, படிச்சு தொலை.
நீங்கள் இவ்வளவு வயதாகியும் பிரம்மச்சாரியாக இருப்பதை அறிந்து மிகவும் ஆச்சரியப்பட்டேன். என் வாழ்க்கையில் உங்களைப் போன்ற ஒருவருக்கே மாலை சூட்ட வேண்டும், மணாளனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வைராக்கியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அத்தான்
என்ன அத்தான் ஏய், எனக்கு வந்த லெட்டரான்னு பார்த்து படி.
எழுதியிருக்கிறாங்க. இந்த வீட்டுல நீங்க தானே பரமசிவம் புள்ள?
நான் தான்
உங்களுக்கு தான் வந்திருக்குது.
சத்தம் இல்லாம படி.
அத்தான்
அதை விட்டுட்டு அடுத்த வரையும் படிக்கிறான்.
எனக்கு அங்கிருந்து படிச்சா தாங்க வரும்.
ஐயோ, படிச்சு தொலை.
அத்தான், உங்களை ஒரு முறையாவது பார்க்க வேண்டும், உங்களோடு பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீங்கள் என்னை எப்பொழுது சந்திக்க வருகிறீர்கள்? நேரில் வர முடியவில்லை என்றால் ஒரு பதில் கடிதமாவது போடுங்கள். போடுவீர்கள் என்ற நம்பிக்கையில் காத்துக் கொண்டிருக்கிறேன். இப்படிக்கு உங்கள் மானசீக காதலி ஆண்டாள்.
ஐயோ ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, என்னடா எனக்கு வந்த சோதனை.
குருநாதா, யாரோ ஒரு பொண்ணு உங்களை நேர்ல பார்க்காம உங்க மேல உயிரே வச்சிருக்குதுங்க. ஒரு பதில் எழுதுங்க.
கிழிச்சு போடு.
ஐயோ ஐயோ குருநாதா, நீங்க பதில் போடல அந்த பொண்ணு உயிருக்கு ஏதாவது ஆபத்தாயிரும். அப்படி ஏதாவது ஆச்சு உங்க பேரு கெட்டு போயிருங்க. பரவாயில்ல, எழுதுங்க.
அடே சங்கரா, ஐம்பத்தி ரெண்டு வருஷமா ஒருவித அப்பளுக்கு இல்லாம பிரம்மச்சாரியா வாழ்ந்துட்டேன். இந்த வயசுக்கு மேல ஒரு பொண்ணுக்கு கடுதாசி எழுதி ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சா என் மான மரியாதை என்ன ஆகிறது? ஐயோ, தப்பு தப்பு.
அட என்னங்க தப்பு? ஒரு காலத்துல எல்லாத்தையும் வெறுத்து மரத்தடியில உட்கார்ந்திருந்த விஸ்வாமித்திரரு சேவிங் பண்ணிட்டு வந்து குடுத்தனத்தை நடத்தி இருக்கிறாரு. பரவாயில்ல, எழுதுங்க. ஐயோ ஐயோ, பாவங்க, பெண் பாவம் பொல்லாதது.
எல்லாம் எனக்கு தெரியும், போ. சமயக்காரன் போய் எனக்கு புத்தி சொல்றான்.
மானசீக காதலி ஆண்டாள். ஆஞ்சநேயா, இது என்னடா சபலம்?
பெரியப்பா, என்ன இது? இதே குடிக்க போறீங்க?
ஆமா, இதான் கிருஷ்ணா ஆயில். பாட்டில்லாம் காலி, பர்சும் காலி, அதான் கிருஷ்ணா ஆயில் குடிக்கிறேன்.
மண்ணெண்ணெய் யாராவது குடிப்பாங்களா?
இத பாரு, கள்ளு குடிக்க கூடாதுன்னு தான் பெரியவங்க சொல்லிருக்காங்க. மண்ணெண்ணெய் குடிக்க கூடாதுன்னு மகாத்மா காந்தி கூட சொல்லலை.
ஏண்டா அறிவு கட்டவன, இவ்வளவு தூரத்துக்கு ஆகி போச்சா? இன்னைக்கு கிருஷ்ணாயில குடிப்ப, நாளைக்கு சீதா.
ஸ்டவ்வையே குடிப்பேன்.
இவன் எப்படி விடக்கூடாது, எப்படியாவது இவன் தண்ணி போடுறதை நிறுத்தி ஆகணும்.
அடவாடா, இப்பெல்லாம் நான் தண்ணி போடுறது இல்ல, தண்ணி தான் என்ன போடு போடுன்னு போடு.
இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல?
தண்ணி போடுறதுல அதான் சௌகரியம், வெக்கமே இருக்காது.
சார், யாராவது ஒரு டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் இவருக்கு இந்த பழக்கத்தை நிறுத்திட முடியாதா?
கரெக்ட். எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, பேரு தர்மராஜ், பெரிய மனோதத்துவ நிபுணர். வர வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கு இவனை அங்க கூட்டிட்டு போலாம்.
அட விவரம் கெட்டவனே, தண்ணி போடுறத நிறுத்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போறானா? தண்ணி போட சொன்னதே டாக்டர் தானே.
என்ன கூறச்சல் நான் தானே ராஜா.
ராஜா மூஞ்ச மோரக்கட்டையும் பார், எல்லாம் தான் ஒழிச்சாச்சே. இப்ப எங்க ராஜா? ஏயா உனக்கு தான் அது வரலையா? அதை ஏங்கான போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க? ஏயா பொட்டிய தொட்ட?
பழைய கலை ஆர்வம் தோசும் தோம்பும் பட்டிருந்தது, தொடச்சது அப்படியே லைட்டா பாபா ஆசி பாப்பமேன்னு தான்.
இந்த நிலைக்கு வந்தும் ஆர்வம் போகல. என்னையா
அன்னைக்காவது ஒரு நாளைக்கு நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா அத்மனி
பாடு படுற பாடு, போய் பேப்பர் எடுத்துட்டு வா. இந்தாங்கண்ணே, அப்படியே குடிக்க ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வா. அப்புறம் இந்த வெத்தலை பாக்கு கொண்டாந்துறேன்.
ஆஸ்கே எது சொன்னாலும் ஒரு தடவை சொல்ல மாட்டியா?
ஏன் ஒரு நாளைக்கு ஒரு தடவையா திங்கிற, மூணு வாட்டி திங்கல?
என்ன கோரச்சல்
ஏய்,
அனமெல்லாம் போன பின்னே
வாழ்வதுதான் ஒரு வாழ்வா. ஏங்கண்ணே இவ்வளவு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ எப்படியா உயிரோடு இருக்க?
இதிடா என் ஹார விட்டுது தலை எழுத்து.
நான் நான் வாங்கி போட்ட சோப்பாடா இது.
அது அப்பா எப்ப என்னடா
ஹோடா ஹோடான்னு சொல்லி நான் மூஞ்சில குத்துவேன். யாருகிட்ட காட்டுற வேலையை?
கைய வெட்டிடுவேன்.
பணத்தை கலர்த்தா புதுக்கோட்டையில நீ பொல்ல சதிக்கு இருந்திய, அதை எடுத்து வெளியே விடட்டுமாடா?
கலாண்டா பாப்பா. புள்ளையா விடுறா பாப்பா.
ஆனம் கப்பல்ல டிக்கெட் வாங்காம ஏறிடும்.
அதெல்லாம் இருக்கிறவனுக்குடா, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. ஏய், என்ன யாருன்னு உனக்கு தெரியுமா?
உன்னையா? உன்னை யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. நீ
ஏய் மாமாவா?
ஆயாண்டி.
இந்த பார், இந்த மானா சொல்றப்ப திக்குன இருக்கிற நாக்க அறுத்து போடுவேன். ஏய், பழைய கான்ட்ராக்டர் திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டுருக்காத, ஜாக்கிரதை.
ஆயாண்டி சோத்துக்கு தான் இந்த வீட்டுல நான் வாழ்ந்திருக்கிறேன்னு என்ன அப்பா சொல்லாதடா. நானும் ஒரு காலத்துல ஓஹோன்னு வாழ்ந்தவன். ஊருக்குள்ள போலான்னு பார்த்தா உருவே மாறி இருக்கிறேன். தேங்காய் மண்டி வச்சிருக்கிறப்போ நூறு ரூபாய் சில்லறைய ஜோபில போட்டு கொலுக்கோ கொலுக்கோன்னு குலுக்கினேன். இப்போ நீ கொலுக்கிற.
உன் நேரம்.
சினிமா படம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி பூஜை படத்தை மாத்திரம் வாங்கிட்டு வந்து போட்டு அதோட நிறுத்திட்டேன். அதுல வேற தொண்டு உழுது போச்சு. நாடகம் நடத்தலாம், ஊர் ஊரா மாறி மாறி நடத்தலாம்னு சொன்னேன். அதுல தொண்டு துண்டா உழுதுமா வந்துடுச்சேடா.
பாத்தியாமா என்ன சொல்றானே?
நான் ஒண்ணு சொல்லல ஆண்டாளே, இந்த மா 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 மாயாண்டி தான் நிமிஷம் பண்றான்.
எதை கற்றுக்கொள்ள பாத்தியாமா, உன்னை வச்சு நாடகம் நடத்தி தான் இந்த ஆள் போண்டி ஆயிட்டான்றான்.
என்னப்பா பழைய கான்ட்ராக்ட் என்ன போட்டு நாடகம் நடத்துன்னு வெத்தலை பாக்கு வச்சு உன்னை அழைச்சனா நீயா வந்து புக்கு பண்ணுன்னு நான் நடிச்சா வசூலாகும் வாரி வலிச்சு கொட்டிக்கலான்னு அலைஞ்சு உன் கிரகச்சாரம் சரியில்லை போண்டியானே இப்போ தோண்டி தூக்குற.
ஏய்யோ, ஒவ்வொரு ஊர்லயும் நாடகத்துக்கு எவ்வளவு கூட்டம் வந்துச்சு.
அதெல்லாம் பாசு
பாசு கொடுத்துட்டு லாஸ்ட் அதுக்கு நாங்களா பொறுப்பாளி? தங்கச்சி, இந்த ஆள் இங்க மட்டும் பேசல, வாசல்ல உட்காந்துக்கிட்டு வந்தவன் போனவங்கிட்ட எல்லாம் இதே பேச்சா பேசுறான். இவனை இன்னைக்கே நீ ஊருக்கு அனுப்பல.
அப்ப நான் போட்ட நகையெல்லாம் கொண்டாங்க.
தொட்ட பல்லுல அடிப்பேன், போலீஸ் கூப்பிடுவேன்.
அப்பாட்டா
இந்த ஆளுக்கு ரயில் சார்ஜுக்கு பணம் கொடுத்து வெளியே தள்ளு.
தோ தோ நல்ல வேலை, உன் அதிர்ஷ்டம். இந்தா தொலை.
ஏண்டா பிளாஸ்க், நீ வெளியே வா, சோறு தண்ணி ஊத்துற.
டேய் மறந்துடாத, இன்னைக்கு ராத்திரி ஒரு மணிக்கு இந்த வீட்டுல கிடைக்கிறதெல்லாம் சுத்திக்கிட்டு நேரா மவுண்ட் ரோடு வந்துரு.
நீ ஒண்ணு கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். அப்படியா சமாச்சாரம்? எரு கவனிச்சுக்கிறேன்.
யாரு? ஐயா, நீங்களா? தூக்கத்துல ஏன் எழுப்புனீங்க?
காதல் காதல்
காதல் தூங்கி எந்திரிச்ச பிறகு பாத்துக்கலாம்.
ஐயோ,
என்ன வர சொல்லிட்டு இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
ஐயோ ஆமா, வர சொன்னல. சரி சரி, உட்காருங்க உட்காருங்க. காதலர்கள் மாதிரி பேசுங்க.
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னே தெரியல.
இப்படி ஆரம்பிக்கலாமா?
எப்படி?
நிலாவை பார்த்து நிலா நிலா ஓடிவான்னு டூயட் பண்ணலாமா?
டூயட் பண்ண நல்லா வராது. உங்க அப்பந்தான் வருவான், அறிவு கெட்டவன்.
அப்பாவை மரியாதை இல்லாம பேசக்கூடாது.
சரி, அறிவு கெட்டவர்.
Correct correct.
Duet பண்ண அவர் காதுல விழுந்து வந்துட மாட்டாரா?
லூசு லூசு. சினிமாவில எல்லாம் மொட்டை மாடியில தானே டூயட் பாடுறாங்க. அப்பெல்லாம் அவங்க அப்பா அங்க வரது இல்லையே.
அந்த அப்பா கிட்ட டைரக்டர் வரக்கூடாதுன்னு சொல்லிருப்பாரு.
வரும்போது ஒரு டைரக்டரையும் கூட்டு வந்திருக்க கூடாது.
தமாஷு தமாஷு.
ஐ லவ் வருது.
ஐயோ,
ஏன் சார் எங்களை கூட்டு வந்து காலை ஒடிச்சிட்டீங்க? திருடனையும் காணோம், ஒன்னையும் காணோம். போங்க சார். யாரோ சிரிக்கிறாங்க சார்.
யார் சிரிக்கிறாங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. உங்க அப்பனுக்கு ஒண்ணும் புரியாது, சரியான முட்டாள். கல்யாணம் ஆகாத பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு இவ்வளவு தைரியமா இருக்கானே.
என்ன லவ் பண்ற அளவுக்கு எவனும் முட்டாளா இருக்க மாட்டான்னு அவருக்கு தைரியம்.
என்னை பத்தி தெரியாது உங்க அப்பனுக்கு.
நீங்க இவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பீங்கன்னு எனக்கே தெரியாது.
எனக்கே இப்பதானே தெரியும். லலிதா
நடிச்சதல.
லூசு.
ஐயோ, இவ்வளவு சீக்கிரமா நமக்கு லவ் வந்துருச்சே.
ஆமா, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குமே. ரோமியோ ஜூலியட் மாதிரி பேசலாமா?
எப்படி? ஐயோ, ஜூலியட் உப்பரிகையில உட்கார்ந்து இருக்கணும்.
நீ போய் உப்பரிகையில உட்காரு.
எங்க உட்காருறது?
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ரோமியோ நம்ம கல்யாணம் எப்போ?
ஜூலியட், உங்க அப்பா செத்து போன உடனே.
படவா ராஸ்கல்,
யாரோ உங்களை கூப்பிடுறாங்க.
என்னையா?
படவா ராஸ்கல், நீ எப்படிடா இங்க வந்த? லலிதா எங்கடா?
அப்பா, நான் இங்க இல்ல.
லலிதா, நீ ஏம்மா இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
லூசு, என் பேர் ஒண்ணு லலிதா இல்ல, ஜூலியட். ரோமியோ கூட லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உப்பரிகையில இருந்து.
லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
சார், இது உங்க குடும்ப விவகாரம். இந்த காதல் விவகாரத்தை நீங்க செட்டில் பண்ணுங்க. திருடன் வந்தா நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயோ, போர் வீரர்கள் போறாங்களா?
டேய், மரியாதையா போட வெளியே.
பாப்பா, அவரே வெளியே போய் சொல்றேன். அப்பா, அவர் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் தற்கொலை பண்ணிக்குவேன்.
அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பொண்ணு. வேணா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
அப்படி எல்லாம் சொல்லாதப்பா, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு அப்பா.
இந்த கிழவனை அம்மா கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
பாப்பா, கிட்டத்தட்ட உன் வயசுலயே உனக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
என் தலையில எழுத்து.
ஐயோ, வழுக்கத்தல ரொம்ப அடிக்காதப்பா.
Sir, post. எங்க போற?
போஸ்ட் வந்திருக்குதுங்க.
உன்னைத்தான் தபால் வாங்க கூடாதுன்னு சொல்லியிருக்கல. ஆமா, எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு மொல்ல வர்றியா? ம்.
உங்க சித்தப்பா கிட்ட மாற்றம் தெரியுதா?
தெரியுது. ஆமா, ஏண்டா சித்தப்பா லெட்டரை பத்திரமா எடுத்துட்டு போறாரே, என்ன செய்வார்?
ஆண்டாளுக்கு நிச்சயம் லெட்டர் எழுதத்தான் போறாரு. நம்ம கையில வசமா மாட்டிக்கத்தான் போறாரு.
ஆண்டா என் பேர்ல உயிரே வச்சிருக்கிறாளே, ஒரு கடுதாசி எழுதுறதுனால என்ன தப்பு இருக்கு? பெண் பாவம் பொல்லா எழுது. ஆ, பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணும்னு ஊருக்கே உபதேசம் பண்ற நானு கடுதாசி எழுதுறதாவது அபச்சாரம், அபச்சாரம், வேண்டவே வேண்டாம்.
ஒரு காலத்துல எல்லாத்தையும் வெறுத்து மரத்தடியில உட்கார்ந்திருந்த விஸ்வாமித்திரரே சேவிங் பண்ணிட்டு வந்து குடுத்தனத்தை நடத்தி இருக்கிறாரு. பரவாயில்ல, எழுதுங்க.
ஆமா, விஸ்வாமித்திரரே அப்படி செஞ்சிருக்கிறார். ஒரு கடுதாசி எழுதுறதுனால என்ன தப்பு? எழுது.
இப்படிக்கு பரமசிவம் பிள்ளை.
என்னம்மா அது?
அந்த பரமசிவம் பிள்ளை கிட்ட இருந்து பதில் லெட்டர் வந்திருக்குது. என்னமோ கண்ணா பின்னான்னு எழுதி இருக்குது. அந்த சங்கர் தம்பி வந்தா அந்த லெட்டர் குடு.
இப்படிக்கு பரமசிவம் பிள்ளை.
ஆண்டாளே, மாயாண்டி, பரமசிவம் பிள்ளை இருந்து லெட்டர் வந்ததா?
இல்லையே.
வரலையா?
ம், யோ, நான் சொல்ற நம்பிக்கை இல்ல.
ஆண்டாளை கேட்டு சொல்ல. ஆண்டாளே, சரி, எப்படியும் வரும், பத்திரமா வச்சிரு, நானே வந்து வாங்கிட்டு போறேன்.
ம்,
வரட்டா?
ஆண்டவர் தான் குடு சொல்லிச்சு, ஏன்டா இல்லைங்கிற? கொடுத்துவிட்டு செலவுக்கு ஏதாச்சும் வாங்கி கொண்டு நீ.
பைத்தியம், பேசாம இரு. இந்த லெட்டரை வச்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறோம்.